புருஷனை வாடா போடான்னு சொல்றதுல அவ்வளோ காண்டி ஏத்துறான் என்னைய கடுப்பேத்திக்கிட்டு. ஆறு மாசமா.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
சலாம் அலைக்கும். சலாம் அலைக்கும்க்கா. சந்தோஷமா போங்க. இப்படி அடுத்தவங்க குடும்பத்தை கேட்டு கேட்டு கதையை கேட்டு கேட்டு ஏன் சீ, என்ன பழக்கம் உனக்கு?
ஏய் ஆமா, எப்ப தெரியுது உனக்கு இந்த பழக்கம்? எதுக்கு ஒட்டு கேக்குற?
என்ன பழக்கம்? ஏதோ என்னைய பத்தி ஏன் ஊரெல்லாம் போய் தம்பட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க, என்னைய பத்தி கேவலமா பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் ஒட்டு கேக்குற? ஆமா, பெரிய இவன் இவனை பத்தி வேற தம்பாட்டம் அடிக்கிறாங்க.
அப்படின்னா உங்களுக்கு அது பெருமை?
வேலை வெட்டி இல்ல, இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, வியாபாரமா?
ஆ.
ஏன் கட்டின பசங்க பண்ற நல்லதை வெளில சொல்லவே மாட்டீங்க போயிட்டு.
எதுக்கு சொல்லணும்? என்னக்கா வேலை முடிஞ்சுதா? அண்ணன் வேலைக்கு கிளம்பிட்டார் போல. என்ன அது குண்டால மீனா? ம், கவலை மீனா? சூப்பரா இருக்குமே அது. நான் என்னத்த செய்யறது, காலைல டிஃபன் தாக்கா செஞ்சேன், நான் லஞ்சு செய்யல. வாங்கிட்டு வர சொன்னா அப்படியே படுத்துட்டு இருக்காரு. ஒரே தலைவலிக்கா இவனால எனக்கு. எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து வரோம் அந்த மாதிரி, என்ன பண்றது? ஆ, ஒருத்தன் போயிருக்கான், ஸ்கூலுக்கு போயிருக்கான், இன்னொருத்தன் வீட்டில் தான் இருக்கான். ஃபீஸ் கட்டலக்கா, அதனால இருக்கான். ஃபீஸ் கட்டினா தான் போவேன்ட்டு அடம் பிடிக்கிறானுங்க அவனுங்க. வீட்டில் தண்டை படுத்துட்டு இருக்கு பாரு, கால் மேலே கால் ஆட்டி ஆட்டிக்கிட்டு. என்னத்த சொல்றது, வேலைக்கு எதனா போகலாம்ல. எவ்வளோதான் நானும் எங்கள் அப்பா அம்மா கிட்டே கேட்டு வாங்கி நான் கட்ட முடியும் சொல்லுங்க? இதெல்லாம் சொன்னா புரிய மாட்டேதுக்கா இவங்களுக்கெல்லாம். எப்போ பார்த்தாலும் நம்மள சண்டைக்காரிச்சியாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா உட்காந்த இடத்துல மூணு வேலை கொட்டிக்கிறான். சும்மா இருக்க நீ வேற, திட்டாதெல்லாம் சொல்லாதக்கா நீ வேற. இருக்கிற காண்டில் கொலை பண்ற அளவுக்கு இருக்க நானு. நீ சும்மா எப்ப பார்த்தாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ணாத. அவர் என்ன பண்றாலும் உனக்கு தெரியாது. இதுல வேற அந்த துறைக்கு ஒரு மரியாதை வேறயா? அவன் புருஷனை வாடா போடான்னு சொல்றதுல அவ்வளவு காண்டி ஏத்துறான் என்னைய கடுப்பேத்திக்கிட்டு. ஆறு மாசமா.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
சலாம் அலைக்கும். சலாம் அலைக்கும்க்கா. சந்தோஷமா போங்க. இப்படி அடுத்தவங்க குடும்பத்தை கேட்டு கேட்டு கதையை கேட்டு கேட்டு ஏன் போங்க போங்க. ஏண்டி ஆ ஏன் இப்படி கேவலப்படுத்துற?
என்ன வேலை இது? கேவலம்லாம் படுத்தலையே,
இல்லை ஏன் இவ்வளோ கேவலப்படுத்துறேன்னு கேட்குறேன் நான். ஏன் என்னைய பற்றி அப்படி சொல்லி உனக்கு என்ன அப்படி உனக்கு ஜீரணமாக போகுது?
சொல்லிட்டு இருக்கேன்.
துண்டுற சோறு. ஆ
சாப்பிட்டா தானே ஜீரணம் ஆகிறதுக்கு.
ஏன் என்ன இதே ஒரு பொழப்பா வச்சிருக்கீங்க எல்லா பொம்பளைங்களும்? நாங்கெல்லாம் நல்லது பண்ணா உங்களை அதெல்லாம் போய் சொல்ல மாட்டீங்க வெளியில.
எதுடா நல்லது?
ஆ
என்ன நல்லது பண்ணிட்ட நீ? வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல உட்காந்து இருப்ப, நீ நல்லது பண்ணிட்டு இருக்கியா?
வேலை வெட்டிக்கு போகாம வீட்டில் உட்காருன்னா வேலை கிடைக்கல போகாம இருக்கேன். கிடைச்சப்பெல்லாம் போல சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கல, அப்பெல்லாம் வாங்கிட்டு இனிச்சது இல்லை உங்களுக்கெல்லாம்.
நீ இனிச்சது இல்ல.
ஏதோ ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஏதோ கஷ்டத்துல இருக்கும், ஏதோ கிடைக்கல வேலை, அதை போய் அவ்வளவு கேவலமா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுறீங்களே, என்னடி இதெல்லாம்?
ஏ எல்லாம் நம்ம எல்லாம் அக்கா தான், அதை ஒன்றும் அவங்ககிட்ட கேவலம் பேச.
என்ன அக்கா உட்காந்துட்டு ஏன் உங்க அக்கா தானே போய் கேள ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்களான்ட்டு.
ஆ
உன் கதையை மட்டும் தான் கேட்பாங்க அவங்க எல்லாம்.
இந்த பத்தியா? ஏய் ஆமா, எப்ப தெரியுது உனக்கு இந்த பழக்கம்?
என்ன பழக்கம் உனக்கு?
எதுக்கு ஒட்டு கேக்குற?
என்ன பழக்கம்? எதுவும் என்னைய பத்தி ஏன் ஊரெல்லாம் போய் தம்பட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க, என்னைய பத்தி கேவலமா பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் ஒட்டு கேக்குற? ஆமா பெ பெரிய இவன் இவனை பத்தி வேற தம்பாட்டம் அடிக்கிறாங்க.
அப்படின்னா உங்களுக்கு அது பெருமை?
வேலை வெட்டி இல்ல, இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, வியாபாரமா?
ஆ.
ஏன் கட்டின புருஷங்க பண்ற நல்லதை வெளியில சொல்லவே மாட்டீங்க போயிட்டு.
எதுக்கு சொல்லணும்?
ஆ அவன் வெளியில என்னென்னமோ பண்ணிக்கிட்டு சுத்துறானுங்க.
நான் என்ன அப்படி நல்லது பண்ணிட்டீங்க?
வெளியில கூத்தியார வச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு வந்து வீட்டுல அடிச்சுக்கிட்டு கேட்டா அவர் சம்பாதிக்கிறாரு. சம்பாரிச்சா இதெல்லாம் பண்ணலாமா? அப்போ ஏன் பணம் இல்லாதவன் வீட்டுல சந்தோஷமா இருக்கான். உன்னை நான் சந்தோஷமா தானே வச்சிருக்கேன். உன்னை நான் தான் அடிக்கிறேன், நான் திட்டுறேன், நான் தான் பண்றேன்னா பணம் மட்டும் தானே இல்லை, ஆனா இவ்வளவு ப கேவலமா என்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
ஓ இதை வேற பண்ணுவியா நீ?
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
கேவலமாலாம் சொல்ல, நடக்கிறதா சொன்னேன்.
ஏன் அப்படி நான் கேட்கிறேன்? உங்களுக்கு உங்களுடைய பேரை நல்ல பேராக்கணுன்றதுக்காக ஏன் வீட்டுல இருக்கிற புருஷனுங்க பேரை கெடுக்கிறீங்க?
எனக்கு என்ன நல்ல பேர் கிடைச்சதுல? இதுல உனக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு என்ன நல்லது கிடைச்சது?
சப்போர்ட் பண்ணல. நாளைக்கு அந்த அக்கா போய் இன்னொருத்தர் நாலு போய் சொல்லலாம், யாரு ரவிராஜா அவன் ஒரு தண்டை சோறுப்பா, அவன் பொண்டாட்டியே காரி துப்புதுப்பா, நீ வேற கம்னு இரு, அவன் வேலை வெட்டிக்கு போய் பன்னெண்டு வருஷம் ஆச்சான், நான் போகாம இருந்தது மூணு மாசம் தான்.
ஏன் அடுத்தவங்க எதுக்கு அடுத்தவங்க பேசுற மாதிரி நடந்துக்கிற?
நீ ஏன் இப்ப அடுத்தவங்கிட்ட சொல்ற?
சொன்னாதான் நீ செய்வ, அப்ப கூட உனக்கு புத்தி வர மாட்டேது.
எது இவங்க கிட்ட போய் சொன்னா நான் உடனே போயிட்டு நான் வேலைக்கு போயிடுவேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
என்னோட ஆதங்கத்தை வேற எங்க கொட்டி தீக்கிறது? இங்கதான் கொட்டி தீக்க முடியும்.
ஓ, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட உங்க ஆதங்கத்தை கொட்டுறீங்க. ஏன்னா அப்பதான் அவங்க கதையை உங்கள்கிட்ட சொல்லுவீங்க.
ஆமா
ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து உங்க குடும்பத்தை காரி துப்பிப்பீங்க. இது உங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்.
புரிஞ்சா சரி.
என்டர்டைன்மெண்டா?
ஆனப்பட்ட அம்பானி அவர் நினைச்சா வந்து ஒரு ஊரும் இல்லை, இந்த உலகத்துல பாதி வாங்கலாம்.
சரி சரி.
அவ்வளவு பெரிய பணக்காரன். அவங்க பையனை குணப்படுத்த முடியல. அவன் பையன் என்ன பண்றது சொல்ல முடியல வெளியில.
ஏய் இரு,
அதனால வந்து எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் கடவுள் ஒரு ட்விஸ்ட் வைப்பாரு. நீ நினைச்சிப்ப, ஏய் அந்த அங்கர் அண்ணன் பாரு, பா பெரிய லாரிலாம் வச்சிருக்காரு, கார் வச்சிருக்காரு, பங்களா வச்சிருக்காரு, உள்ள பூந்து பாரு, அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு வியாதியோ நோயோ கண்டிப்பா ஏதாவது பிரச்சனையோ கஷ்டங்களோ ஒரு மனஸ்தாபம் ஏதாவது ஒன்று வச்சிருப்பார் கடவுள்.
என்ன இருந்தாலும் பணம் இருக்குல்ல, பணத்தால எதையும் பண்ணலாம்.
Because money is always ultimate.
சரிப்பா, பணத்தால எதுவும் பண்ணலாம் பண்ணலாம் தான். என் கூட வா, கூட்டு போய் காட்டுறேன். ஒரு ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டலு, மியாட் ஹாஸ்பிட்டலு, எல்லா ஹாஸ்பிட்டலும் வாங்க.
எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்?
ஒவ்வொரு பணக்காரனும் உள்ள என்ன வியாதியோட படுத்துட்டு இருக்கான் பாரு. கடவுள் நம்மள அந்த நிலைமையில இல்ல இல்ல நல்ல உடம்ப கொடுத்துருக்கான்ல, நல்ல ஆரோக்கியமான உடம்ப கொடுத்துருக்கான், நல்ல புத்தியை கொடுத்துருக்கான், நல்ல கை காலை கொடுத்துருக்கான், நல்ல பிள்ளைங்களை கொடுத்துருக்கான். இதுக்கு மேல
பணம் கொடுக்கலையே.
வாழ்க்கையில பணம் தான் முக்கியம்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு நாள் பணம் மட்டுமே முக்கியம் இல்லைன்னு தோணும் போது செஞ்ச தப்புக்கள்லாம் என்ன பண்ண போற?
ஏ பணம் வந்தா இதுல ஏதாவது ஒண்ணு போயிடியா உன்னை விட்டு.
பணம் இருந்தா அவ்வளவு நோயாளிங்க இருப்பாங்களாங்க? சரியா இருப்பாங்கல்ல?
டேய் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, எதை தாங்க முடியுமோ அதுதான் கடவுள் உனக்கு ஒண்ணு கொடுப்பாரு. உனக்கு தாங்க முடியாத விஷயத்த கடவுள் உனக்கு கொடுக்கவே மாட்டாரு, அதை அனுமதிக்கவே மாட்டாரு.
நீ என்ன பேசினாலும் நான்
நீ எப்ப பார் பணம் பணம்னு சொல்லாத. காலைல சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
பொங்கலும் மெதுவடை
மெதுவடை, வெண்பொங்கல், கார சட்னி, இதுல தேங்காய் சட்னி, இதுல சாம்பார் வேற வச்சு சாப்பிட்டா இல்ல?
சாப்பிட்டேன்.
எங்கேருந்து வந்துச்சு?
வீட்டில் சமைச்சா சாப்பிட்டேன்.
எப்படி சமைச்ச?
எல்லாம் வாங்கிட்டு வந்து தான் சமைச்சேன்.
எங்கேருந்து வந்துச்சு?
இப்படியெல்லாம் கேட்டால் எப்படின்னு சொல்கிறது நான்?
ஏதோ ஒன்று வந்துச்சா?
ஏதோ ஒரு வழியில வந்துச்சு.
இன்னைக்கு உனக்கு படி வந்தாரா கடவுள், அதுக்கு thanks சொல்லு.
ஆமாம்,
சும்மா பணம் பணம்னு அலையாத, சரியா? பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது, குணமும் இருக்கும். நாங்கள் பண்ணுற நல்லதெல்லாம் போய் சொல்லுங்கள் வெளியில். சும்மா எங்களை பற்றி குறை சொல்லிட்டு இருக்காதீங்க போயிட்டு. அதுதான் நானும் பார்க்குறேன். அது என்ன எல்லா பொண்டாட்டிகளும் போயிட்டு புருஷனை பற்றி தப்பாகவே வெளியில் பேசுறீங்க? ஏன் ஒரு நாளாக நல்லதை பற்றி பேச மாட்டீங்க,
உண்மையை பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம் நாங்கெல்லாம்.
உண்மையாக பேசுறீங்க.
ஆமாம், நான் உண்மையை மட்டும் தான் பேசுவேன்.
ஸோ நீ உண்மையை மட்டும்தான் பேசுவ, நீ பொய்யே பேச மாட்ட உன் வாழ்க்கையில்.
சேச்சே,
உனக்கு உண்மையே உண்மை மட்டும் தவிர உனக்கு பொய்யே வராது, எப்படிலாம் வராது.
சுட்டு போட்டாலும் வராது, எப்போ கேட்டாலும் வராது. எங்கள் அப்பா அம்மா என்னை அப்படி வளர்க்கவும் இல்லை.
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், எப்
டென்த்தில் உன் மார்க் என்ன சொல்லு?
டென்த்தில் மார்க் முந்நூற்றி எண்பது,
ஆ,
முந்நூற்றி எண்பது.
முந்நூற்றி எண்பது.
ம்,
ஏய், இதுலேயே தெரிஞ்சு நீ பேசுறது பச்சை பொய்ன்னு.
என்ன
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
என்ன உண்மைதானே சொல்கிறேன்.
ஆ, ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயிலு, இங்கிலீஷ்லேயும் சயின்ஸ்லேயும். நீ எடுத்த மொத்த மார்க்கே இரநூத்தி பதினஞ்சு தான்.
யார் நானா?
ஆமாம், எல்லாம் உங்கள் அக்கா காட்டிடுச்சு என்கிட்ட கொண்டு வந்து.
போடா, போய் வேலையை பார்த்துட்டு போடா.
என்ன சும்மா இந்த டகால்ட்டி வேலை என்கிட்ட வச்சுக்காத.
ஹலோ, நாங்கள் படிப்பு படிப்பில் நாங்கெல்லாம் வீக் இல்லை.
இதில் வேற இந்த அம்மா வந்து பொய்யே பேச மாட்டாங்களாம், உண்மையை மட்டும் தான் பேசுவாங்களாம். ஆமாம், படத்தில் என்னது நான் சொன்னேன்?
படிப்புலலாம் நாங்கெல்லாம் வீக் கிடையாது.
ஆமாம், படிப்பில் வீக் இல்லை, மந்த் இல்லை, டே இல்லைன்ட்டு. ஏ கம்முன்னு இரியா, ஆ உனக்கு படிப்பே வராத, நீ ஒரு மக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா சொல்லிடுச்சு.
விசாரிச்சுட்டேன், அதான் அந்த பேச்சு.
சும்மா இங்கே வந்து சீனை போட்டுன்னு சுற்றுற, நாலு வார்த்தை இங்கிலீஷில் தெரிஞ்சுக்கிட்டு.
ஹலோ, இப்போ வேலையை பாரு.
ஆ, அது என்ன எப்போ பாரு so hello ah S S S அதெல்லாம் இது மட்டும் தவிர வேற என்ன தெரியும் உனக்கு?
எனக்கு அதான் தெரியுதுல்ல, பேசு.
என்ன தெரியல, மூஞ்சா போயிரு மூஞ்ச. இதெல்லாம் என்னைய போய் குறை சொல்லிக்கிட்டு ஓ. இன்னொரு முறை நான் எங்கேயாவது இங்கே பார்த்தேன் உன்னை அந்த அக்கா கிட்டலாம் பேசாத பார்த்தேன்னு வச்சுக்கேன். இந்த பார், உன் டென்த்து மார்க் ஷீட் இருக்குல்ல, அதை போஸ்டர் எடுத்து இந்த ஊர் ஃபுல்லாக ஒட்டிடுவேன், பார்த்துக்கோ.
அது இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம்,
சரி, நீ உண்மையை தானே பேசுவ? நீ உண்மையை சொல்லு பாப்போம். இப்போ நான் கேட்குற கேள்விக்கு, காலேஜில் எத்தனை பேர் லவ் பண்ண?
சொல்லு. எது
காலேஜில் எத்தனை பேரை லவ் பண்ண?
எதுக்கு இங்கே வெயில நின்று பேசிட்டு இருக்க? நீ உள்ள வா, நீ வர வேர்க்கும் பாரு, போ. இங்கே பார் வேர்க்குது, வா
ம்,
துண்டை தோச்சியாடா?
துவச்சு ஒரு மாசம் தான் ஆச்சு சாமி.
உள்ள வா வா, ஏதாவது சூடாக ஏதாவது காப்பு போட்டு தரேன் வா. வெயில நிற்காத ராதா, கருத்துற போடுற ராதா நீ.
அதெல்லாம் இரு அதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் பார்த்துக்குறோம், அதெல்லாம் இருக்கட்டும். நான் கேட்ட கேள்விக்கு பதில், காலேஜில் எத்தனை பொண்ணுங்களை லவ் பண்ண, சைட் அடிச்ச?
ம், என்ன சொல்லு? இந்த கொய்யா மரம் களையா அந்த பக்கம் போகுது, இது வெட்டி இந்த பக்கம் இப்படி இழுத்து பிடிச்சி கட்டணும்ப்பா. இது மேலே ரெண்டு மூணு பழம் நல்லா பழுத்து போய் கிடக்கு, அது கௌதம் விட்டு பறிக்க சொல்லு.
பேசு. ஆ, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அத ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆ
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆமாம், இந்த வாழைக்கண்ணு ஆம்பளையா பொம்பளையா?
ஆ, அது
இல்லை இது காயே காய்க்க மாட்டேங்குது வந்ததுலேருந்து, அதான் கேட்டேன். சொல்லு.
சரி, அது இருக்கட்டும்.
ஆ,
நீ வந்து காலேஜில் எத்தனை பொண்ணை லவ் பண்ண? இப்போ எனக்கு தெரிஞ்சே ஆகணும். சொல்லு சொல்லு, எத்தனை பொண்ணை லவ் பண்ண, எத்தனை கழட்டி விட்ட, எத்தனை கரெக்டாச்சு, யார் பின்னாடிலாம் சுத்தின, எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும்.
என்னது? ம் ம் ஏய்யா, டென்த்து மார்க் எடுத்து தப்பாயா?
நீ சொல்லியே ஆகணும்.
அதுக்காக இவ்வளோ பெரிய கேள்வியா கேட்ப?
தப்பு தான், தப்பு தான். இப்போ இது இதுக்கு நீ ஆன்சர் பண்ணு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பண்ணு, பண்ண போறியா இல்லையா?
என்ன சொல்லு?
எத்தனை பொண்ணை லவ் பண்ண?
லவ்வுன்னு என்னது?
ஆ,
அன்பு தானே லவ்வுன்னு. அன்பு.
அது அன்பு. லவ் பண்றவங்களுக்கு அது அன்பு.
ஆ ஆ
உனக்கெல்லாம் சும்மா டைம் பாஸ். பிளே பாய் தானே நீ?
ஏய் யாரு?
பிளே பாய் தானே?
ஏய் நான் பிளே பாய் தான்யா, நான் இல்லைன்னு சொல்லியே.
சொல்லு. இவ்வளோ
கேம் விளையாடுவேன், ப்ளே பண்ணுவேன் கேமு.
ஆஹா
ஆமாம், மற்றபடி நீ நினைக்கிற ப்ளே பாய் கிடையாது. ஒன்லி ப்ளே, கேம் play.
இவ்வளோ நேரம் வாய் பேசினல, கிழிய வாய் கிழிய பேசினல
நல்ல ராதா, இன்னைக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கியே. இந்த கம்மல் எங்கேருந்து வாங்கின?
கடையில.
ட்ரெஸ்ஸு நல்லா தான் இருக்குது. அம்பர்லா மாடலா இது?
ஏன் இன்னைக்கு தான் கண்ணு தெரியுதா உனக்கு?
Okay okay. இந்த இதை கொஞ்சம் ஆளுங்களை வர வச்சு இந்த வேப்ப மரத்தெல்லாம் கொஞ்சம் கழிச்சு கட்டணும் பாரு. களை அந்த பக்கம்லாம் போயிட்டு
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு தான் தெரியுது பொழுது உனக்கு கண்ணு. எத்தனை நாள் எங்க தான் போச்சுன்னு தெரியல.
அந்த அக்கா ரொம்ப நல்லவங்க தெரியுமா? நீ அந்த அக்கா கூட பேசிட்டு இரு.
ஆ இப்பதான் சொன்னேன் இந்த பக்கம் அந்த அக்கா கிட்ட பேசக்கூடாது போகக்கூடாதுன்னு.
ஆமாம் சரி வரட்டா? போ போ, அந்த அக்கா கிட்ட பேசு போ.
அப்படி வா வழிக்கு மாவன.
ம்.
டென்த்து மார்க்கா கேக்குற? Tenth mark.